வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியாக வேண்டுமென்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை மாற்றிக்கொள்ளுங்கள், பிரதமர் ஹரிணி கருத்து. கொலை செய்ய சதி, பாதுகாப்பு கோரிய தேசபந்து தென்னகோன். புதிய பொய்களுடன் மக்களை சந்திக்கிறது என்பிபி அரசாங்கம், சஜித் பிரேமதாச பகிரங்கம். அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு, ஜனாதிபதி அனுரவிற்கு குவியும் பாராட்டு. தமிழரசு கட்சியை நாம் ஒருபோதும் அழிக்க நினைத்ததில்லை, அதனை அழிக்கவும் கூடாது, கஜேந்திரகுமார் எம்பி பகிரங்கம். அடக்குமுறைக்கு எதிராக மன்னாரில் ஒன்று திரண்ட மக்கள் மாபெரும் பேரணி. இறையடி சேர்ந்த நெல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வரின் இறுதிக்கிரியை இன்று. ஆடைகளை களைந்து அவமானப்படுத்தினார்கள், சரித்தின் மரணத்திற்கு நீதி கோரும் தாய். மின்சாரம் தாக்கி மாமனாரும் மருமகனும் பலி.
எமது மக்கள் அலையை கண்டு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் மற்றும் டிசம்பர் மாதம் அளவில் ஜனாதிபதியாக வர நினைப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. ஆகவே ஜனாதிபதியாக வேண்டுமென்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டம் நேற்று காலி முகத்திடலில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றுகையிலேயே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதன்போது பிரதமர் மேலும் தெரிவித்ததாவது, காலி முகத்திடல் இம்முறை மேதின கூட்டத்தால் பெருமையடைந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்துடன் மேதின கூட்டத்தை நடத்துவோம் என்று கடந்த முறை மக்களுக்கு வாக்குறுதி அளித்தோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளோம். ஏனைய அரசியல் கட்சிகளின் மேதின கூட்டத்திற்கும் எமது மேதின கூட்டத்திற்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகிறது. பாரிய போராட்டத்திற்கு மத்தியில் ஆட்சியை கைப்பற்றினோம். போராட்டத்தை கொண்டாடும் வகையில் இம்முறை மேதின கூட்டம் அமைந்துள்ளது. எமது மக்கள் அலையை கண்டு எதிர்வரும் ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர் மாதமளவில் ஜனாதிபதியாக நினைப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. ஆகவே ஜனாதிபதியாக வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளவர்கள் அந்த சிந்தனையை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். உழைக்கும் வர்க்கத்தினர் எமது வெற்றியின் பிரதான பங்காளர்கள் என்பதை ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்கு அமைவாகவே செயல்படுவோம். எதிர்காலம் குறித்து அரசாங்கத்திடம் பாரிய திட்டங்கள் உள்ளன. சிறந்த நாட்டையே நாங்கள் எதிர்கால தலைமுறையினரிடம் ஒப்படைப்போம் என்றார்.
கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் போலி வாக்குறுதிகளை வழங்கிய தேசிய மக்கள் சக்தி தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு புதிய பொய்களுடன் மக்களை சந்திப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார்.
தெலவாக்கலையில் நேற்று இடம்பெற்ற மேதின கூட்டத்தில் கருத்துரைத்த போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்தார். நாட்டில் தொழிலாளர்களின் உரிமைகள் பறிக்கப்படும் ஒரு யுகம் தற்போது உருவாகியுள்ளது. கடந்த அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையினூடாக ஊழியர் சேமலாப நிதியம் மற்றும் ஊழியர் நம்பிக்கை நிதியம் என்பவற்றை இல்லாமல் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தது. தற்போது அதே பாதையில் பயணிக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமும் அவ்வாறான கொள்கைகளை முன்னெடுக்கும் யுகத்தை கொண்டு செல்கின்றனர். அரசாங்கம் வாக்குறுதியளித்த வளமான நாடு மக்களுக்கு கிடைக்கவில்லை. மூன்றாவது முறையாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் புதிய பொய்கள் மற்றும் புதிய வாக்குறுதிகளுடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களிடம் செல்கிறது. தற்போதைய அரசாங்கம் உர மானியத்தை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது. மின் கட்டணம் குறைக்கப்படும் என தேர்தல் மேடைகளில் கூறியிருந்தனர். எனினும் தேர்தலின் பின்னர் மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக தற்போது தகவல் கிடைத்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கொலை செய்வதற்கான திட்டம் ஒன்று தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பாக தேசபந்து தென்னகோனுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் குழு உறுப்பினருமான கஞ்சிபானை இம்ரான் இதற்கான திட்டத்தை தீட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றிய போது போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான விசேட வேலை திட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதனை அடிப்படையாக கொண்டே இந்த கொலை சதித்திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னதாக தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை நேற்று பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது பாதுகாப்பு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் வினவிய போது தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இருப்பினும் இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க போலீசாரினால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனூடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசு ஊழியர்களுக்கு வரலாற்றில் என்றுமில்லாதவாறு சம்பள அதிகரிப்பை வழங்கியிருப்பதாகவும் அதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றியையும் பாராட்டையும் தெரிவிப்பதாக இலங்கை உயர் தேசிய கணக்கியல் டிப்ளோமா பட்டதாரிகள் தொழிற்சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
தொழில் ரீதியாக தகுதி வாய்ந்த இலங்கை உயர் தேசிய கணக்கியல் டிப்ளோமா பட்டதாரிகள் தொழிற்சங்கம் மே தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருந்த ஊடகவியலாளர் மாநாடு கல்முனை மயோன் பிளாசா மண்டபத்தில் அதன் தலைவர் ஏ எம் நசீர் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் உயர் தேசிய கணக்கியல் டிப்ளோமா பட்டதாரிகள் சார்பான பதினைந்து அம்ச கோரிக்கைகளை முன்மொழிந்து உரையாற்றுகையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டனர்.
எங்களுடைய அரசாங்கம் என்றும் இல்லாத அளவு அடிப்படை சம்பளத்துடன் சம்பளத்தை அதிகரித்து தந்தமைக்காக எங்களுடைய அதி உத்தம ஜனாதிபதி அவர்களுக்கும் இன்றைய அரசாங்கத்துக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் நீண்ட காலமாக சம்பள அதிகரிப்பு அரசாங்கங்களின் அரசாங்கங்களின் ஊடாக நடைபெற்றிருக்கின்றது. அடிப்படை சம்பளத்தில் இதுவரையில் அந்த இந்த அளவு அடிப்படை சம்பளத்தில் அதிகரிக்கப்படவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் இருக்கின்ற பட்டதாரிகளின் நிலைமையை கருத்தில் கொண்டு அடிப்படை சம்பளத்துடன் எங்களுடைய அதிகரித்த சம்பளத்தை கூட்டியிருப்பது இன்று வரை இருந்த அரசாங்கங்கள் செய்யாத ஒரு விடயத்தை இந்த அரசாங்கம் செய்திருக்கின்றது. அதுக்கு நாங்கள் தொழிற்சங்க ரீதியாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதேவேளை அரசாங்க ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு வழங்கியதுடன் அதனை அடிப்படை சம்பளத்தில் சேர்த்து வழங்கியுள்ளார்கள். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி என அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் தலைவர் எஸ் லோகநாதன் தெரிவித்தார். அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு மேதின கூட்டம் நேற்று கல்முனை தமிழர் கலாச்சார மண்டபத்தில் சங்கத்தின் தலைவர் எஸ் லோகநாதன் தலைமையில் நடைபெற்றது. இங்கு கலந்து கொண்டு உரையாற்றிய சங்கத்தின் தலைவர் எஸ் லோகநாதன் இவ்வாறு தெரிவித்தார்.
இலங்கை வரலாற்றில் வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி ஆட்சியில் இருக்கிற காலத்தில் தொழிலாளர் வர்க்கத்தால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் என்னுடைய தோழர் ஜன மாண்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கர் தலைமையிலான அரசாங்கம் விசேடமாக இந்த தொழிலாளர் தினத்தில் நாங்கள் அவருக்கு நன்றியுடைய நன்றியுடையவர்களாக இருக்கணும்னு சொன்னால் எங்களுடைய அரசாங்க ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு வழங்கியிருக்கின்றார்கள். அது வந்து அடிப்படை சம்பளத்துடன் சேர்த்து எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. அதை நாங்கள் எங்களுடைய தலைவர் அதே போல எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு விசேடமாக நாங்கள் அகில இலங்கை அரசாங்கம் தொழிலாளர் தினத்தை நாங்கள் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருக்கு எங்களுடைய அரசாங்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தொழிலாளர் வாழ்த்துக்களையும் நாங்கள் தேசிய மக்கள் தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தமிழரசு கட்சியை நாம் ஒருபோதும் அழிக்க நினைத்ததில்லை, அதனை அழிக்கவும் கூடாது, அழிக்கவும் முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பேரவையின் மேதின எழுச்சி கூட்டம் நேற்று மாலை நெல்லியடி மாலுசந்தி மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்பொழுது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போ ஐங்கரநேசன், அருந்தவபாலன், எம் கே சிவாஜிலிங்கம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயல்பாட்டாளர்கள், நலன் விரும்பிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இங்கு உரையாற்றுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல, தெளிவாக விளங்கிக் கொள்ளும். நாங்கள் தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைமைத்துவம் தான் பிரச்சனை என்பதை தான் நாங்கள் அன்றைக்கும் சொன்னோம். ஒட்டுமொத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிழை இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். ஆகவே அந்த தலைமைத்துவத்தை தான் நாங்கள் தோற்கடிக்க வேண்டும்.
இன்றைக்கும் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த தலைமைத்துவம் தான் பிரச்சனை. தமிழரசு கட்சிக்குள்ளே மிகவும் நேர்மையான இந்த தேசத்தை, இந்த அரசியல் அபிலாஷிகளை, இந்த கொள்கையை இன்றைக்கும் தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய கொள்கையை விரும்புகின்றவர்கள் தான் பெரும்பான்மை. ஆனால் கட்சியுடைய அந்த இறுக்கமான கட்டமைப்பு காரணமாக இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தலைமைத்துவம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதாலே, அந்த தலைமைத்துவம் தவறாக நடந்து கொள்றதாலே ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையிலே கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. அந்த தமிழரசு கட்சியுடைய தவறான கொள்கையை அவர்கள் கைவிட்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் அந்த கட்சியை ஸ்தாபித்த அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு முன் வந்தால் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றி திருத்தி சரியான பாதைக்கு அவர்கள் வருவதாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகுவோம். இது தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி தோக்கடிச்சு அரசியல்ல இருந்தே முற்றுமுழுதாக அப்புறப்படுத்துகின்ற ஒரு விஷயம் அல்ல. அது செய்யவும் மேலா, செய்யவும் கூடாது. நான் ஏன் என்று சொல்றேன்.
இறையடி சேர்ந்து நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமாசாரிய சுவாமிகளின் இறுதிக்கிரியை நிகழ்வுகள் இன்று நல்லையாதீனத்தில் நடைபெறவுள்ளது.
கொழும்பில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த நிலையிலேயே குரு முதல்வர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று இறையடி சேர்ந்தார். குரு முதல்வரின் புகழுடல் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்படும் நிலையில் இன்று மாலை நான்கு மணியளவில் இறுதிக்கிரியைகள் நடைபெறவுள்ளது. அரை நூற்றாண்டு காலம் ஈழத்து சைவ சமயத்தின் தலைமகனாக விளங்கிய தம் வாழ்வை மிக இளமை காலத்திலிருந்து சைவத்திற்கு தந்த ஆதீன சுவாமிகளினுடைய இறுதிக்கிரியைகளில் சைவ உலக மக்களை திரண்டு பங்கேற்குமாறு சைவ மகாசபை அழைப்பு விடுத்துள்ளது. இதேவேளை எமது யாழ்ப்பாணம் நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீன குருமணிகள் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர பரமாசாரிய சுவாமிகள் பூரணமடைந்த செய்தி சைவ மக்கள் அனைவரையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளதாக இந்துமார் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்து குருமார் அமைப்பு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் சரத் தில்சனின் குடும்பத்தினர் நீதிக்காக உணர்ச்சிபூர்வமான கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமது மகன் கடுமையான பகடி வதைக்கு ஆளானதாகவும் அதுவே அவரது மரணத்திற்கு வழிவகுத்துள்ளதாகவும் குடும்பத்தினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தனது மகாபல உதவித்தொகை தொடர்பான பிரச்சினையை தீர்க்க பல்கலைக்கழகத்திற்கு சென்றபோது தனது மகன் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் உடல் ரீதியாக தாக்கப்பட்டதாகவும் சரித்தின் தாய் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அவர்கள் தனது மகனை துன்புறுத்தினர், அடித்தார்கள், தள்ளினார்கள். மகன் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது என்னை பார்க்க கூட இல்லை. பின்னர் அவர்கள் மகனின் ஆடைகளை களையச் செய்ததை கண்டுபிடித்தோம். எனினும் தனது மகன் யாரையும் காட்டிக் கொடுக்கவில்லை, ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் தனக்கு மன அழுத்தம் இருப்பதாக அவர் எழுதியிருந்தார் என்று தாய் கண்ணீருடன் தெரிவித்தார். என் மகனுக்கு நடந்தது வேறு எந்த பிள்ளைக்கும் நடக்கக்கூடாது என்று நான் கோரிக்கை விடுக்கிறேன். தயவு செய்து அவருக்கு நீதி வழங்குங்கள். இவ்வாறு தாயார் மேலும் தெரிவித்திருந்தார். இதேவேளை சரித்தின் மரணத்திற்கு பகிடிவதையே காரணமென சக மாணவர் ஒருவர் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க உயர்கல்வி அமைச்சகம் ஒரு சிறப்பு குழுவை நியமித்துள்ளதாகவும் பகிடிவதை உறுதி செய்யப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுவதாக உறுதியளித்துள்ளது. இலங்கையில் பகிடிவதை ஒரு குற்றவியல் குற்றமாகவே உள்ளது. மேலும் குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடரப்படும் என்று அதிகாரிகள் மீண்டும் வலியுறுத்தினர். இதேவேளை சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் மாணவனின் திடீர் மரணம் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தால் தங்களது விரிவுரையாளர்கள் சம்மேளனம் மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்க சம்மேளனத்தின் செயலாளரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான சாருதத்த லங்கசிங்க இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த துயர சம்பவத்திற்கு பகடிவதையே காரணம் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் கிண்ணியா பிரதேச செயலக பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் கடந்த சில நாட்கள் பெய்த கனமழையினால் நீரில் மூழ்கியுள்ளன.
தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்களும் கிண்ணியா சூரங்கல் பகுதியை அண்டிய பல ஏக்கர் வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளது. தற்போது நிலத்தை பதப்படுத்தி நெற்செய்கைக்காக விதைத்து ஓரிரு நாட்களின் பின்பே இவ்வாறு கனமழை பெய்ததன் காரணமாக நீரினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் விதைக்க வேண்டியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் கந்தளாய் குளத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டதாலும் நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
மொனராகலை கதிர்காமம் பெரகிரிகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த கொலை சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் கதிர்காமம் பெரகிரிகம பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பெண் ஒருவர் ஆவார். இந்த பெண் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னர் தனது கணவரை விட்டு பிரிந்து மற்றுமொரு நபருடன் ஒன்றாக வசித்து வருவதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன. சம்பவத்தன்று வீட்டில் எவரும் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் கதிர்காமம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
விவசாய சக்தியை கட்டியெழுப்புவோம் எனும் துணைப்பொருளில் மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தால் அடக்குமுறைக்கு எதிராக மாபெரும் பேரணி ஒன்று நேற்று மாலை மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டது.
நேற்று மாலை மன்னார் பொது விளையாட்டு மைதான வீதியிலிருந்து மேதின பேரணி ஆரம்பமானது. குறித்த பேரணியில் நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதோடு பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு பிரதான வீதியூடாக மன்னார் பஜார் பகுதியை நோக்கி பயணித்தனர். இதன்போது பேரணியில் கலந்து கொண்டவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை உடனடியாக நீக்கு, அனுர அரசே காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு பதிலைத்தா, அரசியல் கைதிகளை உடனே விடுதலை செய், விவசாய காணிகளை பறிக்காதே, காற்றாடி செயல் திட்டத்திற்கு அனுமதி அளிக்காதே, கச்சதீவை தாரை வார்க்காதே, இந்திய இழுவை படகுகளின் வருகையை நிறுத்து, காணி அபகரிப்பையும் அத்துமீறிய குடியேற்றத்தையும் நிறுத்து உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு பேரணியில் மக்கள் கலந்து கொண்டனர். பேரணியாக சென்றவர்கள் மன்னார் பஜார் பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்ட மேதின கூட்டத்தில் பங்கு கொண்டனர்.
வவுணதீவு பாலைக்காடு வயல் பிரதேசத்தில் வேளாண்மைக்கு நீர்ப்பாய்ச்ச சென்ற விவசாயியொருவர் யானை தாக்குதலில் உயிரிழந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக வவுணதீவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாவற்காடு பகுதியை சேர்ந்த எழுபது வயதுடைய வைரமுத்து மகாலிங்கம் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விவசாயி வழமை போல வேளாண்மைக்கு நீர் பாய்ச்சுவதற்காக சம்பவ தினம் இரவு சென்றிருந்தார். எனினும் காலையாகியும் அவர் வீடு திரும்பி வராத நிலையில் உறவினர்கள் அவரை தேடிச் சென்ற போது அவர் யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த நிலையில் கிடப்பதை கண்டு போலீசாருக்கு அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று சூரிய நகரில் மின்சாரம் தாக்கியதில் இருபத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஏழு வயதான இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
காணி உரிமையாளரான நாற்பத்தி ஏழு வயது நபர் வயலில் பொருத்தப்பட்டிருந்த யானை தடுப்பு மின்வேலியை சுத்திகரிப்பு செய்த போது மின்சாரம் தாக்கியுள்ளது. அவரை மீட்க முற்பட்ட அவரது மகளின் கணவரான இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞரும் மின்சார தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் ஈச்சிலப்பற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.